அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ரத் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தந்தையின்றி தன் ஆற்றலினால் அல்லாஹ் தாலா பிறக்க செய்தான். இவரின் தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சமுதாயம் குற்றம் சாற்றிய போது பிறந்தவுடனே தம் தாயின் பரிசுத்த தன்மையை பற்றியும் தாம் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் என்றும் தமக்கு இன்ஜீல் வேதம் அருளப்பட்டதாகவும் தொழுகை, நோன்பு, ஜக்காத் ஆகியவற்றை நிறைவேற்றுமாறு அல்லாஹ் தமக்கு ஆணையிட்டுள்ளதாகவும் கூறினார். பனு இஸ்ராயில் சமூகத்தார் அக்காலகட்டத்தில் இறைவனுக்கு இணை வைத்து கொண்டு குரோதம், பொறாமை மற்றும் ஆன்ம நோயால் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். இறை கட்டளைகள் மாற்றுவது, இறை தூதர்களை எதிர்ப்பது, ஏன் அந்த இறை தூதர்களை கொலை செய்வதற்கூட அஞ்சாத படுபாதகமான சூழலில் இருந்தனர். இந்நிலையில் ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை ஒரே அல்லாஹ்வை வணங்கி வழிபடவும் அவனை தமது இறைவனாக ஏற்றிடவும் நேர்வழியை தேர்ந்தெடுக்கவும் அழைப்பு விடுத்தார்கள். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டிருந்த தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்தினார்கள். மேலும் எனக்கு பிறகு எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக இறுதி நபியாக ஒருவர் தோன்றுவார். அவர் பெயர் அஹ்மத் என்று இருக்கும். அவருக்கு குர்ஆன் என்னும் வேதம் அருளப்படும். அதை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அவர் வழி நடப்பவர் வெற்றி பெறுவார் என கூறினார்கள். ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக ஏற்று வழிபட்டவர்களுக்கு ஹவாரி எனப்படும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். குதிரை. குதிரை சுறுசுறுப்பும் தந்திரமும் அதிவேகமும் ஓடும் திறனும் கொண்ட ஒரு பிராணி. இது சவாரியாக பயன்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வெகுவாக புகழ்ந்து கூறியுள்ளார்கள். இந்த பிராணி வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து தெரிவித்துவிடும். தன்னை வளர்ப்பவரிடம் விசுவாசமாக நடந்து கொள்ளும். அந்நியரை இனங்காணும். இதற்கு உறக்கம் வந்தால் நின்ற நிலையிலேயே உறங்கிக் கொள்ளும். ஒரு பிராணிக்கு இவ்வளவு சிறப்பம்சங்கள் வைத்திருப்பது அல்லாஹ்வின் அளப்பரிய ஆற்றலுக்கு ஒரு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு பொருளை பற்றி. நோன்பின் கடமைகள். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் ரமலான் மாத இரவுகளில் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை குழந்தைகளை தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் அதிகாலை என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள், பின்னர் இரவு வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள் என சூரா பக்கராவிலே அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஒலுவின் சுன்னத்தான முறை. ஒன்று, ஒலுவின் நீயத்து செய்தல். இரண்டாவது, பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பித்தல். மூன்று, மூன்று முறை கைகளை மணிக்கட்டு வரை கழுவுதல். நான்கு, மிஸ்வாக் செய்து மிஸ்வாக் இல்லை என்றால் விரல்களால் பற்களை துலக்குதல். ஐந்தாவது, மூன்று முறை வாய்க்கொப்பளித்தல். ஆறாவது, மூன்று முறை நாசிக் நீர் செலுத்துதல். ஏழாவது, கைகளையும் கால்களையும் கோதி கழுவுதல். எட்டாவது, ஒவ்வொரு உறுப்புகளையும் மும்மூன்று முறை கழுவுதல். ஒன்பதாவது, தலை முழுவதும் ஒரு தடவை மசகு செய்தல். பத்தாவது, தலையுடன் சேர்த்து இரு காதுகளையும் மசகு செய்தல். பதினோராவது, தொடர்பு தொடர்படியாக செய்தல். பன்னிரெண்டாவது, வரிசையாக வரிசையாக நிதானமாக செய்தல். ஐந்தாவது ஒரு முக்கிய அமலின் சிறப்புகள். தர்மம் செய்தல். அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செய்வதால் செல்வம் குறை போவதில்லை. தர்மம் வழங்குபவர் தன் செல்வத்தை வழங்கும்போது அதை பெறுபவரின் கையில் போய் சேர்வதற்கு முன்னே அல்லாஹ் தஆலாவின் கை கையில் போய் சேர்ந்து விடுகிறது, அதாவது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. முறைகேடாக நிலத்தை அபகரித்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறரின் ஒரு ஜான் நிலத்தை முறைகேடாக எவர் அபகரிப்பாரோ அவருக்கு மறுமை நாளில் ஏழு பூமியின் அளவுக்கு அரிகண்டம் மாட்டப்படும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகில் எரிமலையை கையாளவும் உலகில் எளிமையை கையாளவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐஷாவே, நீ கியாமத் நாளில் என்னுடன் சேர்ந்திருக்க நாடினால் ஒரு பயணி எவ்வளவு சாதனங்களை எடுத்துக்கொள்வாரோ அவ்வளவே நீயும் எடுத்துக்கொள்வாயாக. மேலும் செல்வந்தரிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்வாயாக. மேலும் கிழிந்த ஆடைகளை ஒட்டு போட்டு உபயோகப்படுத்துவாயாக என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகில் எளிமையை கையாண்டு கொள்ளுங்கள். ஐஷாவே, நீ கியாமத்து நாளில் என்னுடன் சேர்ந்திருக்க நாடினால் ஒரு பயணி எவ்வளவு சாதனங்களை எடுத்துக்கொள்வாரோ அவ்வளவோ அவ்வளவு சாதத்தை நீயும் எடுத்துக்கொள்வாயாக. மேலும் செல்வந்தரிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வாயாக. மேலும் கிழிந்த ஆடைகளை ஒட்டு போட்டு உபயோகப்படுத்துவாயா என கூறினார்கள். திருமதியிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தின் பலம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சுவனத்தில் சுவனவாசிகள் இவ்வாறு இருப்பார்கள், அதாவது அவர்களின் மீது சுவன மரங்களின் நிழல் படிந்திருக்கும், மேலும் அதன் பழங்கள் அவர்களின் இஷ்டத்திற்கு கொடுக்கப்படும், அதாவது அவர்கள் விரும்பிய பழத்தை நாடி இடத்திலேயே பெற்றுக்கொள்வார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பசும்பாலின் பலன்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பசுவின் பாலை உபயோகிங்கள், ஏனென்றால் அது எல்லா வகையான மூலிகைகளையும் மேய்கிறது, ஆகவே அதன் பாலில் அநேக வியாதிகளின் நிவாரணம் இருக்கின்றன என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நல்லவற்றை ஏவி தீயவற்றை தடுத்து நன்மையின் பக்கம் அழைக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும் என கூறினான். நல்லவற்றை ஏவி தீயவற்றை தடுத்து நன்மையின் பக்கம் அழைக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும் என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் மனிதர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.